வழு அமைதி வழுவமைதி அப்படின்னு ஒரு இலக்கணத்தில் ஒரு பகுதி இருக்குது. வழு அப்படின்னா குற்றம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சொற்களாலேயோ திணை, பால், எண், இடம், மரபு ஆகியவற்றில் எந்த விதமான குற்றமில்லாமல் வாக்கியத்தை பயன்படுத்தினால் அது வழாநிலை. குற்றத்தோடு மரபு குற்றமாக, திணை குற்றத்தோடு, பால் குற்றத்தோடு, எண் குற்றத்தோடு சொற்றொடர் அமைகிற போது அது வழு. ஆனால் வழு அமைதினா சில நேரங்களில் வழுவாக, அதாவது குற்றமாக தெரிந்த தெரியக்கூடிய சொற்றொடரை கூட நம்ம வந்து ஒத்துக்குவோம். அந்த ஒத்துக்கிறது தான் வழு அமைதி அப்படின்னு பேர். உதாரணமாக ஒரு பள்ளிக்கு முன்னாள் மாணவர் மிக சிறந்த ஒரு தொழிலதிபர் வருகிறார். அவரை பேச அழைக்கும் பொழுது மாணவரிடத்தில் அவர் எப்படி பேசுவார்? நாங்கள் படிக்கிறோம் படிக்கும் படிக்கும் பொழுது படிக்கும் பொழுது அங்கு அங்கு அமர்ந்து அமர்ந்து தான் படிப்போம், அங்குதான் விளையாடுவோம் அப்படின்னு அவர் மேடையில் பேசுவார். நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது இதோ பார்த்தீங்களா அந்த இடத்துல தான் உட்காந்து படிப்போம், அங்கே தான் நாங்கள் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லுவார். இதில் என்ன தவறு இருக்குது? ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நாங்கள் அங்கு தான் அமர்ந்து படிப்போம் அப்படிங்கிற வார்த்தை எடுத்துங்க. படிப்போம் என்பது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய சொல். விளையாடுவோம் என்பது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய சொல். இப்போ நாளை படிப்போம் அப்படின்னு சொல்லலாம், நாளை விளையாடுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் எப்படி சொல்லியிருக்கணும்? நாங்கள் அங்கு நாங்கள் படிக்கும் பொழுது அங்கு அமர்ந்து தான் படித்தோம், அங்கு தான் நாங்கள் விளையாடினோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் மேடையில் பேசக்கூடிய பேச்சாளர் நாங்கள் அங்கு படிக்கும் பொழுது அங்கு அமர்ந்து தான் படிப்போம், அங்கு தான் விளையாடுவோம் என்று இறந்த கால செய்தியை எதிர்கால வார்த்தைகளை போட்டு சொல்லுகிறார். அப்போ எதிர்காலத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தை இரண்டையும் அவர் கடந்த காலத்தில் உள்ள செய்தியை செய்திக்காக சொல்லும் பொழுது அது வழு, அது குற்றம். ஆனால் அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அதான் வழு அமைதி. இப்போ சில சூழல்களில் சில சூழலில் கால அமைப்பில் வலுவாக குற்றமாக கருதப்பட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதுக்கு வழு அமைதி என்று பெயர். நன்றி, வணக்கம்.